அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது 2015 ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பற்றி அறிய இருக்கிறோம். இதில் கடகராசி நேயர்களுக்கான பலன்களை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் V.G.Krishnarau. கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஜென்மத்தில் உச்சம் பெற்ற குருவும் ஏழாம் இடத்தில் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் சுக்கிரன் உள்ளார். இனி என்ன கவலை? உங்கள் வேலை அத்தனையும் அமோகமாக முடியும். பஞ்சமாதிபதி பாக்கியாதிபதியின் பார்வை பெறுவதால் உங்கள் மனக்கவலை தீரும். பஞ்சமத்தில் சனி உள்ளதால் பிள்ளைகளின் திருமணம் அமோகமாக நடந்துவிடும். பாக்கியஸ்தானத்தில் இருக்கும் கேதுவை குரு பார்வை செய்வதால் கோட்டீஸ்வர யோகம் பெறுகின்றது. இந்த ஆண்டு நீங்கள் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும் நேரம் இது. யோகமான ஆண்டு. உங்கள் ராசிக்கான பரிகாரம்: வெள்ளிக்கிழமையில் ஸ்ரீ மகாலட்சுமியை வணங்குங்கள். இல்லத்தில் நெய் தீபம் ஏற்றுங்கள். படிக்கும் ஏழை பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த பண உதவியை செய்யுங்கள். வெள்ளை அல்லது வெளிர் பச்சை நிறம் கலந்த ஆடையை வெள்ளிக்கிழமையில் அணியுங்கள். இறைவனின் அருளாசியால் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல எதிர்காலம் இந்த ஆங்கில புத்தாண்டில் அமையும். ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான பலன்களை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.
உங்களிடம் இருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.